சீரியலில் பிஸியாக நடித்து வரும் நடிகை ரிஹானா தனக்கு நடந்த மோசமான அனுபவங்களை பேட்டி ஒன்றில் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதில் தன்னுடைய முதல் திருமணம் முறிந்து போனது அனைவருக்கும் தெரியும் என்றும், தான் நன்றாக படிக்கும் திறமை கொண்டவள் என்றும், ஆனால் எங்க குடும்ப சூழல் காரணமா படிப்பை பாதியிலேயே நிறுத்திட்டு வேலைக்கு சென்று விட்டதாகவும் தெரிவித்திருக்கிறார். தான் திருமணத்திற்கு முன் ஓம் நர்ஸாக இருந்தபோது பல கஷ்டங்களை அனுபவித்ததாகவும், ஒரு வீட்டுக்கு ஓம் நர்ஸாக சென்ற போது அறுபது வயது கிழவன் தன்னை அட்ஜஸ்ட் செய்யும்படி கேட்டதாகவும் கூறியிருக்கிறார். தன்னிடம் எதற்கு இந்த வேலைக்கு வருகிறாய் என்று கேட்டபோது தான் திருமணத்திற்கு நகை வாங்க சீட்டு போடுவதாகவும் அதற்காக இந்த வேலைக்கு வந்ததாகவும் அந்த முதியவரிடம் கூறியதாக தெரிவித்திருக்கிறார். அப்போது அந்த முதியவர், நீ இப்படியெல்லாம் கஷ்டப்பட வேண்டாம் என்றும், தன்னை அனுசரித்து நடந்து கொண்டால் திருமணத்திற்கான அனைத்து செலவுகளையும் தானே செய்வதாக கூறி அதிர்ச்சி அளித்திருக்கிறார் என்றும் ரிஹானா கூறியுள்ளார். அப்போது தனக்கு பதினெட்டு வயதுதான் ஆகியிருந்ததாகவும் அதனால் பயந்து போய் ஒரு அறைக்குள் சென்று கதவை அடைத்துக் கொண்டதாகவும் ரிஹானா தெரிவித்துள்ளார். பின்னர் அந்த வீட்டில் தான் வேலை செய்ய மறுத்துவிட்டதாகவும், எல்லா முதியவர்களையும் மோசமானவர்கள் என்று தான் சொல்ல வரவில்லை என்றும், சில முதியவர்கள் தன்னை நல்லபடியாக இருப்பாய் என்று கூறி ஆசீர்வாதம் செய்ததும் உண்டு என்றும் ரிஹானா கூறியிருக்கிறார்.